கொள்ளாத ரெண்டு worst performers.
பார்வதியை சொல்றேன், இந்த வாரம் ஃபுல்லா பண்ணது எல்லாமே பிரச்சனைகள் மட்டும்தான்.
கானா வினோத்த.
வணக்கம். நேற்று பிக் பாஸ் எபிசோடில் சுபிக்ஷா வந்து பார்வதிக்கு ப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா போ சொல்லிட்டாங்க போல். உடனே பார்வதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து துரோகம் பண்ணிட்டா, முதுகில் குத்திட்டா, எனக்கு தரமாட்டுக்கா அப்படி சொல்லிட்டு. ஆனால் இதில் சொல்லப்போனால் எப்படின்னா, ரெண்டு பேர்கிட்டையும் தானே டீல் பேசியிருக்காங்க. இப்போ சுபிக்ஷா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அவங்கள்ட்ட அந்த டாஸ்க் இதிலே இருக்குது, ஐஸ் வச்சு கூட வாங்கிக்கலான்ட்டு நான் அவங்களுக்கு இது அது சாப்பாடு ஊட்டி விட்டது, அவங்களுக்கு இது பண்ணது எல்லாமே அதில் இதாகுதுன்னா அப்போ நான் எதுவுமே தப்பு பண்ணலை, எனக்காண்டி ரெண்டு பேர் வேலை பார்த்தாங்க, அந்த ரெண்டு பேருக்கு தானே நான் ப்ரீ பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரி விக்ரம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி அழுதுட்டு வாட்டர் மிலானை வந்து சொல்கிறாங்க, உங்க எல்லாம் உங்களால் தான் சொன்னோடனே வாட்டர் மிலானை போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்த உடனே இதை பார்த்துட்டு இருந்த கமருதீனும் வினோத்தும் வாட்டர் மிலான்கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. ஆ ஒன்று அந்த கமருதீன் எப்படின்னா ஒரு மாதிரி ரவுடி மாதிரி இந்த அடிக்க போகிறது. இப்போ இவரும் சேர்ந்துக்கிட்டாரு, வினோத்தும் சேர்ந்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவரை ஒரு மாதிரி நீங்கள் போய் பார்வதிட்ட போய் பேசுங்க, நீலாம் ஒரு ஆளா, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, நீ வந்து அப்படி அது ரொம்ப அசிங்கமான வார்த்தைங்கள்லாம் பேசிக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு பார்க்கவே. இதுக்கு முன்னாடி வந்து கமருதீன் தான் இதை பண்ணிகிட்டு இருந்தார், இப்போ கூட வினோத்தையும் சேர்த்துருக்காரு போல். இவரும் வாட்டர் மிலானும் நீ வந்து ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்திட்டா, ஒரு பொண்ணை அந்த சுபிக்ஷாவுக்கு சேரீ கட்டி கூட்டிட்டு வான்ட்டு ஏதோ ஒன்று சொன்னாரா நம்ம தெரியல. அது வந்து இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவர் நான் அதை சொல்லலை அப்படிங்கிறார். அப்போது சபரி கூட்டு வச்சு கேட்குறாரு இவர் கமருதீன்கிட்ட, நீங்கள் வந்து இப்படி சுபிக்ஷாவுக்கு சே சாரி கட்டி கூட்டுவாங்கன்னு சொன்னீங்கன்னா, இல்லை நான் சொல்லலை அப்படிங்கிறாரு. அப்போது மரத்துக்கு கல்லுக்கு சேரீ கட்டுனா கூட பாப்பாரு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால், நான் சொல்லலை, அது வந்து வினோத் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அது தப்பு இல்லையா, அவர் நியாயமாக தான் கேட்குறாரு. உடனே இவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. இதில் இதில் வந்து இது வந்து பார்வதிக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. ஆனால் இவிய ரெண்டு பேரும் ஏன் இவ்வளோ பெரிய இது பண்ணுறாங்கன்னு தெரில. அப்போ வந்து விக்ரம் வந்து சுபிக்ஷாட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது சொல்கிறவ, இல்லை நீ வந்து வியானாவுக்கு ப்ரீ பாஸ் கொடுக்குறத வந்து நீ திரும்ப கேட்டு பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது சுபிக்ஷா சொல்கிறாங்க, இல்லை கஷ்டப்பட்டு அவள் வந்து எடுத்து கொடுத்தா, இப்போ நான் பண்ணினது வந்து பார்வதிக்கு வந்து கரெக்டு தான், அவங்களுக்கு நிறையா இது பண்ணியிருக்கேன், அதனால் அவங்க வந்து எனக்கு பண்ணாங்கன்னா நான் வந்து ரெண்டு பேரும் எனக்கு வேலை பார்த்துருக்கீங்க, நீங்களும் அவங்களும் அவங்களுக்கு காயின் கொடுக்கன்னா கூட அவளுக்கு ப்ரீ பாஸ் கொடுக்கணும்ல அப்படி நியாயமாக தான் பேசுகிறாங்க. அதுக்கு போட்டு இது என்னை வந்து முதுகில் குத்திட்டாங்க. இத்தனைக்கும் ரெண்டு பேர் கூடயும் தான் டீல் பேசியிருக்காங்க பார்வதி. அப்படி ஒரு சீனை இது பண்ணி அதுக்கப்புறம் இவர் உட்காந்துக்கிட்டு கனியக்கா எல்லாரும் வந்து ஏ இதுன்னுங்கன்னு சொல்லி பிடிச்செல்லாம் விட்டுட்டாங்க. அடிக்கலாம் போகிறாரு, பிடிச்செல்லாம் விட்டுட்டாங்க. உட்காந்து அவர் வாட்டர் மிலான் அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து என்னோட படிப்புக்கு இப்படிலாம் இறங்கி சண்டை போடலாமா, இவங்களாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ என் பேக்ரவுண்டு தெரியும், என் பேக்ரவுண்டுக்கு நான் இதில் வந்து சண்டை போடுற தப்பு இல்லை அப்படின்னோடனே பேக்ரவுண்டை பற்றிலாம் நீ பேசுவியா? க உடனே கமருதீன் வந்துட்டார். பேக்ரவுண்டு பற்றிலாம் என்ன மிரட்டுறியா நீ வந்து, அப்போ என்ன ஏதாவது ஆளை வச்சு பண்ணிடுவியா? அப்படியே மாற்றி இது பண்ணுறாரு. ஆளை வச்சு பண்ணிடுவியா, உன் பேக்ரவுண்டு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நீ வந்து மிரட்டுறா. அப்புறம் வியானாலாம் சொல்கிறாங்க, அவங்க அந்த மாதிரிலாம் சொல்லலையே, பேக்ரவுண்டு அவங்க பேக்ரவுண்டு தானே கனியக்காவும் சொல்கிறா. ஆனால் இவர் வந்து அதை அப்படியே மாத்துறாரு. என் பேக்ரவுண்டை பற்றி பேசுறியா இதுங்கிறியா அப்படின்ட்டு. உண்மையாகவே ரொம்ப மோசமாக ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஒரு யாராவது சண்டைக்கு வா இது, அதாவது இவர் வந்து எப்படின்னா, அதான் சொல்கிறேனே, இந்த இப்படி ரவுடிசம் பண்ணி வின் பண்ணிடலாம், எல்லாரும் வந்து இதை விரும்புவாங்க ஓட்டு போடுவாங்கங்கிற மாதிரி வா சும்மா பொய் பொய் ஒரு, அதுவும் பார்வதிக்கு ஒன்றுன்னு உடனே இவர் போயிடுவார். அப்புறம் ரெண்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸரை செலக்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே எல்லாரும் வந்து பார்வதியும் கமருதீனும் நிறையா சொன்னாங்க. ஆனால் இவங்க ஆதிரை வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆதிரை சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படின்னா வாட்டர்மெலானை வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து தனியாக விளையாண்டுருக்கலாம், ஆனால் நீங்கள் அவங்க கூட பார்வதி கூட சேர்ந்து சேர்ந்து உங்கள் பேரையும் நீங்கள் கெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக அழகாக சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அது கரெக்டாக இருந்துச்சு. என் மனசில் என்ன இருந்துச்சோ அதை தான் ஆதிரை சொன்னாங்க. உண்மையாகவே எடுத்து உண்மையை வந்து புரிகிற மாதிரி எடுத்து சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணுனாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து என்ன சொன்னார்னா ஆதிரையை சொன்னார். ஆதிரையை தான் இன்றைக்கும் சொன்னார். சொல்லி நாமினேஷன் பண்ணார். அந்த இதில் கூட அந்த எல்லாரும் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ணும்போது கூட இந்த கம்ருதீனும் பார்வதியும் பண்ண விஷயங்கள் பார்க்கவே ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அது ஒரு மாதிரி இது பண்ணிக்கிட்டு என்ன இது அப்படிங்கிற மாதிரி அது இந்த சீசனில் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம். ஒரு இது வரைக்கும் நான் கூட பார்த்துருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு யாருமே இது இல்லை. ஏதோ பெரிய இது அவங்க இது மாதிரி சொல்ல தெரியல எனக்கு. அது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் பார்வதி வந்து ஜெயிலுக்கு போங்கடோன்னே பிக் பாஸ் ஏன் இப்படி எங்களை கொல்றீங்க அப்படின்ட்டு அது ஏதோ இவங்க என்னமோ டூருக்கு வந்த மாதிரியும் இவங்க தான் பெரிய இது மாதிரி என்னென்னமோ பண்ணுது. அந்த பார்வதிலாம் பார்த்து எனக்கு செம்ம எரிச்சலாக வருது உண்மையாக. அது அது பேசுறது, அது நடந்துக்கிடுறது, கேம் இருக்க வேண்டியதா. கேம் வந்து எல்லா இதுலேயும் தான் இருக்கும். அதுக்காண்டி ஒரு இதுக்குள்ளே போயிட்டு இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கானா வினோத் இப்போ புதுசாக சேர்ந்துருக்காங்க. அதாவது கலையரசன் வந்து பார்வதியை சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் நான் ஃப்ரெண்டுன்னு நினச்சேன், அவங்க கூடலாம் அப்படி இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கலையரசன் வந்து பார்வதி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல. பார்வதியை கலையரசன் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு கலையரசனை திரும்ப அது ஒரு மாதிரி பாம்பு மாதிரி இது பண்ணி இப்போ இப்போ பார்த்தா கமருதீனுக்கும் வினோத்துக்கும் வித்தியாசம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த இதுக்குள்ளே அவரும் வந்துட்டாரோ. இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு பேரும் வாட்டர் மிலானும் இவரும் சண்டை போடுறது வந்து ஒரு காமெடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போது இவர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் இவரு கூட சேர்ந்து இந்த இதுலேயே போகுது. அந்த அந்த அசிங்கமான வார்த்தைகள், அப்புறம் வந்துட்டு அவரை வந்து இது பண்ணுறது, வம்புக்கு வா சண்டை இழுக்கிறதுக்கு அப்படிங்கிறது. ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி துஷாரை வந்து இவர் சொல்லியிருப்பார், கமருதீன் வந்து ஒரு இது சொல்லியிருக்காரு, அந்த பிரச்சனை வரும்ல, நீ கமருது இவரை போய் அடிக்க போவார்ல, துஷாரை போய் தள்ளி விடுவார்ல, அந்த இதில் வந்துட்டு அவன் வந்து இப்படி ஒரு இது இல்லை, நான் எங்கே போனாலும் என் கூட வருவேன்ட்டு பாத்ரூமுக்குலாம் வருவேன்னு சொல்கிறான். ஒரு பொண்ணுக்கு இது வந்து பார்வதிக்கு நடந்துச்சு ஒரு பொண்ணுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் தப்பாக இது பண்ணாதீங்க அப்படின்னு வாட்டர் மிலான் சொல்கிறாரு. உடனே அப்போ நீங்கள் பதிவு பண்ணுங்க. அது வந்து எந்த இதை இவர் சொன்னது வந்து இவர் நாமினேஷனில் ஒரு பொண்ணை சொன்னது சொன்னார். ஆனால் அவர் சொல்கிறது அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்கல்ல அது மாதிரி அவர் சொல்கிறாரு, அப்படி மா இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ இப்படி சொல்லிட்டு துஷாரை வந்து நாமினேஷன் பண்ணி விட்டாச்சு. அப்போ துஷார்கிட்ட வந்து வாட்டர் மிலான் போய் சொல்கிறாரு, இவன் வந்து இப்படி தப்பாக இது பண்ணுறாருனானே. துஷார் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இது சா பேசிட்டு போயிட்டுருக்காங்க. உடனே இவர் உள்ளே நின்றுட்டு கேட்டுக்கிட்டு, ஆமாம் இவரெல்லாம் பெரிய இதா, ஏ நீ யாருன்னு தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் அவரை வம்புக்கு இழுக்காரு. இங்கே பாரு வாட்டர் மிலான், இங்கே பாருன்ட்டு ஒரு மாதிரி ரவுடிசம் பண்ணுற மாதிரி தெரியுது உள்ளே பார்க்குறதுக்கு. இதை வந்து இந்த வாட்டை விஜய் சேதுபதி கொஞ்சம் பார்த்து இவங்களை வந்து கேட்டாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஷோவை வந்து நம்ம பார்க்குறோன்னா இந்த மாதிரி எனக்கு உண்மையாகவே பார்வதியும் கமருதீனும் பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ இப்போ வினோத் வேற சேர்ந்துருக்காரு. அவரு அவர் வழியில் போயிட்டு இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ இவங்க கூட சேர்ந்து அவரும் கெட்டு போகிறாரோன்ட்டு ஒரு அப்படி தோணுது. ஜெயிலுக்கு போன பிறகு கூட அவர் வந்துட்டு எல்லாமே மாறும் எல்லாமே மாறும்ன்ட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன இதுக்கு முன்னாடி வாட்டர் மிலான் இவர் சண்டை போட்டது உன் நல் நம்ம நான்லாம் வந்து சந்தோஷமா அதை வந்து ரசித்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது என்ன இவர் இப்படி இருக்காருங்கிற அளவுக்கு ஆக்கிட்டார் அவர். அப்புறம் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை வந்து செலக்ட் பண்ண சொன்ன உடனே பார்வதி ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு இவங்க யார் மூஞ்சியும் பார்க்குறதுக்கே பிடிக்கலடா அப்படின்னுட்டு. உடனே இவர் வந்து காலில் சுளுக்கு எடுத்து விட்டுட்டு இருக்காரு ஜெயிலுக்குள்ளே உட்காந்து. உண்மையாக ரொம்ப மோசமாக இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் ஆதிரையும் ஆதிரை வந்து உள்ளே உட்காந்துட்டு துஷார் துஷார்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க நேரடியாக எந்திரிச்சு போக மாட்டாங்களாம், நேரடியாக சபரியும் கூப்பிட மாட்டாங்களாம். துஷாரை கூப்பிட்டு நான் கூப்பிடுறது உன் காதில் கேட்கலையா, அவர் நான் பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க வெளியில். உடனே சபரியை வர சொல்லுன்னு சொல்லி அங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து எஃப்ஜே வந்து அவரை விலகி தான் போகிறாரு. இல்லை ஒன்னால தான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், ஒன்னால தான் வீக்காக இருக்கேன்னா அப்போ இவங்க வீக்காகிறதுக்கு நான் தானே காரணம், என்னோட பேர் வந்து வெளியில் எப்படி போகும்னு தெரியாது, அதனால் நான் வந்து விலகி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஸ்ட்ராங்காக தான் சொல்கிறாரு. எஃப்ஜே வந்து இதில் கரெக்டாக தான் இருக்கா. நான் ஆதிரை வந்து ரொம்ப அப்படியே ஏதோ வருஷக்கணக்காக பழகிட்டு ஏமாற்றிட்டு போன மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படிலாம் இதுங்களாமா, ஒரு நாள் நல்லா பேசுகிறாரு ஒரு நாள் இதுங்கிறாருன்னுட்டு இன்னும் விடாமல் அதையே பிடிச்சிக்கிட்டு அது ஒரு இதை அங்கே ஒரு இது போய்கிட்டு இருக்கு. ஆனால் எஃப்ஜே வந்து கரெக்டாக தெளிஞ்சு தெரிஞ்சு ஆனால் பரவாயில்ல, அவருக்கு சில இது இந்த இது மாதிரி பண்ணுனா கூட இப்போ வந்து இந்த விஷயத்தில் அவர் கரெக்டாக தெளிவாக தான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த ஆதிரை தான் விடாமல் பிடிச்சிக்கிட்டு இன்னும் அவரையே இதுன்னுக்கிட்டு அவரோட கேமையும் கெடுத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு இது போயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த சீசன் ஒரு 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 ஒஸ்ட்டு சீசன், அது மட்டும் தான் சொல்லுவேன் நான்.